தம்பி பின்னாடி பத்தாவது வண்டியில இருந்து மகேசன் சீட்டு வாங்கிட்டு வா. பத்தாவது வண்டியில இருந்து சீட்டை வாங்கிட்டு வாங்க. சின்ன மாட்டு வண்டி பந்தயத்தை துவக்கி வைப்ப உயர்திரு எம் சி முருகேசப்பா. தூத்துக்குடி மாவட்டம் ஆயிரத்தி நடந்து கொண்டிருக்கிற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல பத்து ஜோடி காளைகள், பத்து ஜோடி காளைகள்.
நடந்து கொண்டிருக்கிற சிறியமாட்டு வண்டி மொத்தத்தில் ஒன்றல்ல இரண்டு பத்து ஜோடி பத்து ஜோடி பத்து ஜோடி பத்து ஜோடி காலையில் தற்சமயம் முதலாவதாக எம்பிஏ மருவப்பட்டு கச்சேரி தலைவர், இரண்டாவதாக அழகு சின்னமாங்கல் மதுரை மாவட்டம், மூன்றாவதாக கலைச்செல்வி வேலவரனு, நான்காவதாக ஐந்தாவதாக காசு முனிசாமி எஸ்பி நளினி கச்சேரி தலைவர், சரவணா திருப்பரவாசல் செல்வமுத்து விநாயகர் ராமகிருஷ்ணன் பாண்டியபுரம், ஆறாவதாக காவியார்குட்டி மருவார்குட்டி மாரியம்மன் ஏழாவதாக காசி முனிசாமி காசித்துறை கச்சேரி தலைவர், எட்டாவதாக கண்ணன் வேலகுளம், ஒன்பதாவது திருமணம் மாவட்ட கைத்த கையில ஆபத்தானவர்கள் ஆபத்தானவர்கள். நீண்ட நெடிய போராட்டத்தை முடித்து முதலாவதாக அழகு சிறியமாங்கலம் மதுரை மாவட்டம், இரண்டாவது கலைச்செல்வி வேலவர்கள், மூன்றாவது காசி முனிசாமி எம்பி எம்பி நளினி கச்சேரி தலைவர் சரவணாட்டோட திருப்புணவாசல். போட்டுங்க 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 போட்டுங்க. தற்சமயம் முதலாவதாக அழகு சின்னமாங்கலம் மதுரை மாவட்டம், இரண்டாவதாக இரண்டாவதாக காசி முனிசாமி எம்பி நளினி கச்சேரி தலைவர் செல்வமுத்து விநாயகர் துறை எஸ் ராமசாமி புதூர் பாண்டியாபுரம், எஸ்பி மரியாதைக்குட்டி கச்சேரி தலைவர் மூன்றாவதாக. அப்படியே போட்டுக்கணும், நார்மலா போட்டுக்கணும். ஓட்டாளி கவனத்துக்கு வளைவு வளைவு அடுத்தடுத்த வளைவு இருக்கு, மாடு கைத்து வச்சுக்கோங்க. முதலாவதாக சின்னமாங்கல் அழகு மதுரை மாவட்டம் முதலாவதாக, இரண்டாவதாக தற்சமயம் முதலாவதாக அழகு சின்னமாக, இரண்டாவதாக கலைச்செல்வி மேல மருது, மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு காசிமணி எம்பி கச்சேரி தலைவர் புதூர் புதூர் பாண்டியபுரமா.
ஆமாம் ஆமாம்.
முதலாவதாக தஞ்சை மாவட்டம், இரண்டாவதாக காசி
ம் சரி, போட்டும் போட்டும் போட்டும். ஆ சரி போட்டோம்.
ஓட்டாளி கவனிச்சுங்க. அடுத்தடுத்த வரை வடை பக்கம் திரும்ப, இடை பக்கம் திரும்பணும். அழகு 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 சின்னமாக அழகு மதுரை மாவட்டத்தில் பெருமை சேர்க்கிற சின்னமாக அழகு முதலாவதாக, இரண்டாவதாக இரண்டாவதாக காசி முனிசாமி எம்பி நாடு கச்சேரி சரவணாற்றை திருப்பூராக செல்லுமுத்து நாயகர் ராமசாமி புத்தூர் பாண்டியனும், மூன்றாவதாக கலைச்செல்வி மேலமருது.
ஆ போட்டு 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 போட்டும். ம் போட்டோம்.
வளைவு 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 திருமணம் வளைவு வளைவு வளைவு. நான்காவதாக காவியாகுட்டி மறையல் மாரியப்பன் ஏஎம்பட்டி.
ஆ ரைட்டு போட்டோம்.
இந்த வடை பக்கம் திருமணம் மாட்டை இருந்தது மாட்டை இருந்ததா? அடடடடா. நீண்ட நெடிய போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக காசி முனி காசி முனி சார்ந்த எம்பி நரேந்திர கச்சேரி தராபுரம் சரவணாத்திரை திருப்புணவாசல் செல்லுமுத்து நாயகர் எஸ் ராமசாமி புத்தூர் பாண்டியாபுரம்.
போட்டும்
இரண்டாவதாக கலைச்செல்வி மேல மருது.
போட்டும் போட்டு போட்டு போட்டும்
மூன்றாவது போட்டு போட்டுங்க போட்டுங்க. வளைவு இருக்கு, இடம் இருக்கு, போஸ்ட் இருக்கு, போர் இருக்கு, போஸ்ட் இருக்கு, கிழங்கு இருக்கு.
போட்டும்.
பார்த்து பார்த்து ஓட்டாளி கவனத்துக்கு பாருங்க. போட்டு போட்டு. ஏன்னா கார் முன்ன போட்டுங்க. ஏன்னா கார் முன்ன போட்டு மாடு வந்துருச்சானா இந்த காரு காரு முதலிடத்தை பிடிப்பதற்கு காசியா சித்தினத்தை முத்தா மரவூர்ச்சி கண்ணனா கண்ணனா ராசா.
அப்படியே சைடில் ஸ்லோ பண்ணுங்க.
தற்சமயம் முதலாக காசி முனிசாமி எம்பி நடிகை கச்சேரி தராபுரம் சரணா டிரேடர்ஸ் திருப்புணவாசல் செல்லுமுத்து ராமசாமி புத்தூர் பாண்டியபுரம் முதலாவதாக, இரண்டாவதாக கலைச்செல்வி.
ஆச்சு. போட்டும் போட்டு போட்டும். மாடு பாயும். ம் போட்டும் போட்டும். அப்படியே.
சரி ரைட்டு போட்டோம்.
காசியா மறுவாழ்வு கண்ணனா சத்தியநந்த முருகா சத்தியேந்திரபுரம் கலையா ராமச்சந்திராபுரம் காசா காசியா நல்ல மரபு என்ன பண்றான் போராட்டத்தை முதலாவதாக காயாபுத்தி மறுவாழ்வு மாரியப்பன் மரபு இரண்டாவதாக காசி எண்ணி தலைவர் சரவணாந்திர பெருங்குணவாசல் இரண்டாவதாக மூன்றாவதாக நான்காவதாக எஸ்சி மணியார்குட்டி கச்சேரி தலைவர்களும் ஐந்தாவதாக
இதான் பூஞ்சிட்டு இல்லையோ?
ஐந்தாவதாக மரியமான கருப்பசாமி துணை காசி முனிசாமி காசித்துறை கச்சேரி தலைவர்களும். பிள்ளை வர்ற காரு தான் ஒரு சைக்கிள் அடிச்சுட்டு தலைவரா மறையனுக்கு கண்ணனா கண்ணனா தலைவரா மறையனுக்கு கண்ணனா இதை பார்ப்போம். கண்ணனா காசியா கண்ணனா காசியா தலையா முதலிடத்திற்கு கடுமையான போராட்டம்.
போட்டு கொஞ்சம் தள்ளி போட்டு தள்ளி போட்டு தள்ளி போட்டோம். ஆ போதும், அப்படியே போட்டோம், அப்படியே ஓட்டுவோண்ணா.
பச்சை கொடியில மாடு சேர்த்துக்கோ, பச்சை கொடியில மாடு சேர்த்து கைத்துல வச்சுக்கோ. கலையா காசியா மருகாலு குறிச்சி கண்ணனா குட்டிமெத்த முத்துவா ராமச்சந்திராபுரம் ராசா. போடுங்க போடுங்க. கௌதம் கௌதம் சார் பழைய கண்ணனா கௌதமா கலையா காசியா குட்டிமெத்த முத்துவா. என்ன பாப்போம் பத்து பாப்பா நிமிஷத்துக்கு ஒரு செட்டு அஞ்சு முதலாவதாக காவியாபுரத்தி மருகாலு மாரியப்பன்
கையில் இருக்காத விடு.
முதலிடத்தை பிடிப்பதற்கு காவியாக்குட்டு மருவூர் மாரியப்பன் நினைவாக உலகமுத்து ஏழு பட்டியா மாரியப்பாறை கருப்பசாமி துறை பிரியதர்சினி சிக்கரம்பட்டி காசி முனீஸ்வரர் கார்த்திக் கச்சேரி தலைவர் கலையா மருவூர் கண்ணனா கலையா மருவூர் கண்ணனா அவங்க வீடியோ வண்டி தவிர யாரும் வரக்கூடாது. டூ வீலர் வீடியோ வண்டி தவிர யாரும் வரக்கூடாது. அண்ணா ஓரம் பண்ணுங்க. அண்ணா ஓரம் பண்ணுங்க. கலையா கண்ணனா, கலையா கண்ணனா. முதலிடத்தை முடிப்பதற்கு காயக்குடி உலகமுத்து ஏழு பட்டியா
போட்டும். முன்னாடி எடுத்து போமா? போட்டும், கொஞ்சம் போட்டோம். போட்டும், போட்டும், தள்ளி போட்டும்.
கொடியிலிருந்து வச்சு பார்க்காத ஓட்டியா, கொடியிலிருந்து வச்சே பார்க்கல. வளையாகுறிச்சி கண்ணனா கச்சேரி கலையா கலையா. இரண்டாவது மூன்றாவது இடத்தை காசியா கௌதமா, காசியா கௌதமா.
யோ.
மூன்று வெளியே போராட்டத்தை பொறுத்து காவியாக்குட்டு மருவாகுச்சி மாரியப்பன் நினைவாக உலகமுத்து ஏழப்பட்டி இரண்டாவது இரண்டாவதாக இரண்டாவதாக மாரியப்பன் காசி முனிசாமி கச்சேரி தலைவர் காசித்துறை கச்சேரி தலைவர். மூன்றாவது மூன்றாவதாக கருப்பசாமி ரவிக்கண்ணன் ஏஎம்பட்டி சுப்பைய சோழர் நிறுவனத்தில் தலைவர் திருப்புறவாசல். தற்சமயம் முதலாவதாக கூட்டாளி கவனத்துக்கு கட்ட கடை காசி சௌதம் வலது பக்கம் திருமணம். நான் கைத்த கையில வச்சுக்கோ, கைத்த கையில வச்சுக்கோ.
போட்டோம், அட்வான்ஸாக போய் வளருது.
வலது பக்கம் திரும்ப மாட்டுக்கு முப்பாடு இருக்கணும். கிடங்கு இருக்கு, கிடங்கு இருக்கு, போஸ்ட் இருக்கு, தயாரா இருக்கு, பாத்துக்கோ. வலது பக்கம் வலது பக்கம் ஏத்தாப்புல போஸ்ட் இருக்கு. வளைவு வளைவு வளைவு. தற்சமயம் எழுதியதற்கு முதலாவதாக காவியாக்குட்டி மறையப்பட்டு,
போட்டும் போட்டும் போட்டும்.
இரண்டாவதாக மாரியப்பாறை கருப்பசாமி எம்பி நளினி கச்சேரி தலைவர் சரவணன் திருப்புறவாசல் செல்லமுத்து விநாயகர் புது பாண்டியாபுரம். நான்காவதாக
சரி போட்டோம். அப்படியே சைட்லேயே மெதுவாக போனா
கருப்பசாமி தலைவர் ரவிக்கண்ணன் ஏஎம்பட்டி சுப்பையா போன நினைவாக சரவணன் திருப்புறவாசல். வளைவு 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 டூ வீலர் அட்வான்ஸா வந்துருங்க, டூ வீலர் அட்வான்ஸா. அது மாதிரி மாடு ஓட்டுறோம் போக சொல்றாங்க, மாடு வந்து போக சொல்றாங்க, வாங்க.
போட்டோம்.
காவியாகுட்டி மலையாள மாரியப்பன் நிலை உலகமுத்தி ஏஎம்பட்டு. இரண்டாவதாக மாரியப்பாறை கருப்பசாமி துறை காசி முனிசாமி துறை காசி துறை கச்சேரி தலைவரும். மூன்றாவதாக மூன்றாவதாக எஸ் ராமசாமி புதூர் பாண்டியபுரம் காசி முனிசாமி எம்பி நளினி கச்சேரி தலைவர் இணைந்து மூன்றாவதாக. நான்காவதாக ரவிக்கண்ணன் ஏஎம்பட்டி ஏஎம்பட்டி ஏஎம்பட்டி.
வா ஸ்லோ போட்டோம், அப்படியே போட்டோம். அனுசரிச்சே போங்க.
தற்சமயம் முதலாவதாக
போட்டோம், ஓட்டு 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 அவரு போ போ.
அண்ணா முடிக்கு நீதானா திருப்பண்டி பிடிக்கிறாரு கலையா? ஆ சரி சரி சரி. தற்சமயம் ஏழு நோக்கி முதலாவதாக காவியாக்குட்டி மருககுறிச்சி மாரியப்பன் நினைவு உலகமுத்தி ஏஎம்பட்டி.
ஏ ஓட்டு போட்டும் போட்டுங்க.
காவியாக்குட்டி மருககுறிச்சி மாரியப்பன் நினைவாக உலகமுத்து ஏஎம்பட்டி காசி முனிசாமி துறை காசித்துறை கச்சேரி தலைவரும். மூன்றாவது ரவிக்கண்ணன் ஏஎம்பட்டி ரவிக்கன் சர்வசாமி துறை ரவிக்கண்ணன் ஏஎம்பட்டி சுப்பையா போன நினைவாக சரணாற்று திருப்புறவாசல். வளைவு வளைவு இருக்கு, வளைவு இருக்கு, விவசாயி வந்து வளைவு இருக்கு.
தூத்துக்குடி மாவட்ட ஏஎம்பட்டி தேவேந்திர வேளா சமுதாயத்துக்கு பாத்தியப்பட்ட மாபெரும் மாட்டு வண்டி ஸ்ரீ காளியம்மன் ஸ்ரீ உலகண்டேஸ்வரி அம்மன் ஸ்ரீ சந்தனமாரியம்மன் கோயில் கொட்டை விழாவை முன்னிட்டு நடைபெற்றிருக்கும் மாட்டு சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமய எழுத நோக்கி முதலாவதாக காவியாக்குட்டி மருகால் குறிச்சி மாரியப்பன் உலகமுத்து ஏஎம்பட்டி இணைந்து இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக காசி முனிசாமி துணை
ஆ
காசி முனிசாமி காசித்துறை கச்சேரி தலைவபுரம். இரண்டாவதாக மாரியப்பாறை கருப்பசாமி துணை முனிசந்திர எம்பி நளினி கச்சேரி தலைவபுரம் சரணாட்டை திருப்புனவாசல் செல்லுமுத்து விநாயகர் எஸ் ராமசாமி புதூர் பாண்டியபுரம். நான்காவதாக கருப்பசாமி துணை ரவிக்கண்ணன் ஏஎம்பட்டி சுப்பையா கோண நினைவாக சரணாட்டை திருப்புனவாசல் இணைந்து நான்காவதாக. வளைவு வளைவு ஓட்டார் வந்து வளைவு கண்ணா எச்சரிக்கை, வலது பக்கம் திரும்பணும், கழுத்தை கையில வச்சுக்க கண்ணா, கலை கழுத்தை கையில வச்சுக்க. தற்சமய எழுதி நோக்கி முதலாவதாக காவியாக்குட்டி மருகால் குறிச்சி மாரியப்பன் நினைவாக உலகமுத்து ஏஎம்பட்டி ஏஎம்பட்டி ஏஎம்பட்டி. இரண்டாவதாக மாரியப்பார் கருப்பசாமி துறை புரிதர்சினை சக்கரம்பட்டி காளி காசி முனிசாமி துறை காசித்துறை கச்சேரி தலைவபுரம். மூன்றாவதாக எம்பி நளினி கச்சேரி தலைவபுரம் சரவண திருப்புனவாசல் எஸ் ராமசாமி புதூர் பாண்டியர் இணைந்து மூன்றாவதாக. நான்காவதாக கருப்பசாமி துணை ரவிக்கண்ணன் ஏஎம்பட்டி சுப்பையகோண நினைவாக சரவண திருப்புனவாசல். முதல் இரண்டு வண்டி தனியா, மூன்றாவது நான்காவது தனியா. முதல் இரண்டு தனியா, மூன்றாவது நான்காவது தனியாக. தற்சமய எல்லை நோக்கி முதலாவதாக காவியாக்குட்டி மருகால் குறிச்சி மாரியப்பன் மாரியப்பன் உலகமுத்து ஏஎம்பட்டி இணைந்து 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 முதலாவதாக. இரண்டாவதாக மாரியப்பன் கருப்பசாமி துணை பிரியதர்சினை காசி முனிசாமி துணை காசித்துறை கச்சேரி தலைவபுரம். மூன்றாவதாக சரவணா திருப்புனவாசல் எம்பி நளினி கச்சேரி தலைவபுரம் எஸ் ராமசாமி புதூர்பாண்டை இரண்டு மூன்றாவதாக. நான்காவதாக கருப்பசாமி துணை ரவிச்சந்திரன் ஏஎம்பட்டி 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 சுப்பைய கோணர் நினைவாக திருப்புனவாசல் இணைந்து இணைந்து நான்காவதாக.
ஓட்டு ஓட்டிடு ஓட்டிடுண்ணா. இல்லை இல்லை
திருநெல்வேலி மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட முதல் முதலாவதாக காவியாக்குட்டி மருகால் குறிச்சி மாரியப்பன் என உலகமுத்து ஏஎம்பட்டி ஏஎம்பட்டி ஏஎம்பட்டி. இரண்டாவதாக காசி முனிசாமி காசித்துறை மாரியப்பாறை கருப்பசாமி பிரியதர்சினி கச்சேரி.
ஆ ஸ்லோ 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 இரு இரு பண்ணு.
போல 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 வண்டி போடுங்க, வண்டி போடுங்க, வண்டி போடுங்க, வண்டி போடுங்க, நிப்பாடுங்க நிப்பாடுங்க. மூணு மூணாவது நாளா பார்க்கணும். ஒரு மாரியப்பார் கருப்பசாமி கச்சேரி தலைவரும் மூன்றாவதாக காசி முனீஸ்வரர் எம்பி நளினி கச்சேரி தலைவரும் சரவண திருப்புனவாசல் செல்லமுத்து விநாயகர் ராமசாமி புத்தூர் பாண்டியர். நான்காவதாக கருப்பசாமி துணை ரவிக்கண்ணன் AMபட்டி சுப்பைய போன நினைவாக சரவண திருப்புனவாசல். இதான் ரிசல்ட். நடந்து முடிந்த சீமாட்டு வண்டி பந்தயத்தில் இதான் ரிசல்ட்.